வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. இந்தியாவில் உள்ள 31 முக்கிய நகரங்களில் பெண்களின் பாதுகாப்பு குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உள்ள The National Annual Report on Index on Women Safety பாதுகாப்பான நகரங்களில் சென்னை என்பது 21வது இடம் கொடுத்துள்ளது. தேசிய சராசரி என்பது 64.6%, ஆனால் அதற்கும் கீழ் பதிவாகியுள்ளது பாதுகாப்பு குறியீடு, அதாவது 61.7% மட்டுமே. பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகரித்து உள்ளதையே இது காட்டுகிறது. திராவிட மாடல் அரசு என்று பேசும் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு சட்டம் ஒழுங்கு விடயத்தில் கூட கவனம் செலுத்தாமல் வெறும் விளம்பரம் மோகம் கொண்டு மக்களை ஏமாற்றி ஆட்சி நடத்தி வருகிறது. மேலும் அந்த கட்டுரையில் மோசமான கட்டமைப்பு உள்ளதாகவும் தெருவிளக்கு குறைபாடு பல இடங்களில் உள்ளதாகவும் குறிப்பிட்டு உள்ளது. இது மோசமான ஸ்டாலின் அவர்களின் நிர்வாக திறமையின்மையை தான் காட்டுகிறது. வெளிநாடு குடும்ப சுற்றுலா சென்று உள்ள திரு ஸ்டாலின் அவர்கள் அங்கு உள்ள தமிழர்களின் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு கழித்த புகைப்படம் வெளியிட்டு உள்ளனர். நமக்கு எழும் சந்தேகம், அந்த படங்களை பார்க்கும்போது முதலீடு தொடர்பான சந்திப்பாகவே இல்லை, குடும்பத்துடன் சுற்றுலா சென்று உள்ளதாகவே தோன்றுகிறது. இங்கே மக்களின் குறைகளை கலைந்து அவர்களை தன்மானத்துடன் வாழ வைப்பதுதான் ஒரு அரசின் வேலை. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அரசில் உள்ளவர்கள் ஓசி பஸ் என்று மக்களை ஏளனம் செய்வதும், மக்களின் மனம் புண்படும் படி மதம் குறித்து பேசுவதும் என்றும் அரசு கடிவாளம் இல்லாத குதிரையாக செல்கிறது. வேறு எந்த மாநில முதல்வர்களும் முதலீடு என்று குடும்ப சுற்றுலா செல்வது இல்லை. ஆனால் அந்த மாநிலங்களுக்கு முதலீடு வரதான் செய்கிறது. ஒருவேளை இனி திமுக ஆட்சிக்கு வராது என நினைத்து குடும்பத்துடன் சுற்றுலா சென்று உள்ளாரா முதல்வர் என்ற சந்தேகமும் நமக்கு வராமல் இல்லை.
பர்ச்சேஸ் பண்ணதா?
இது நம்ம பொங்கலுக்கு தமிழக அரசு கொடுக்கிற பரிசு புடவைகள்.
ஓகே.
இது வந்து ஆந்திராவில் பண்டாருலங்கா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, சின்ன ஊர்.
ஓகே ஓகே.
அந்த ஊருக்கு கடத்தப்படுது. அந்த ஊரில் கடத்தப்பட்டு இது 2000 எந்த இயர் சொன்னோம், 2025 வரை நம்மள்ட்ட ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ புடவைகள் கடத்தப்படுது.
2021. என்ன சார் சொல்றீங்க?
சீலோட இருக்கும் பாருங்க,
ஓகே.
இந்த பாருங்க சீல்.
ஆமா, சீல் இருக்கு. இது 2022 பொங்கல்.
22 25 வரையும் இந்த மாதிரி எல்லா இந்த புடவைகள் எல்லாம்.
ஓகே.
சில தினம் முன்பு ரெட்ஃபிளிக்ஸ் ஊடகத்தில் ஒரு பெரும் ஊழல் குறித்து பேசியிருந்தார். அதன் ஆசிரியர் திரு ஃபெலிக்ஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் அரசு மூலம் கூட்டுறவில் நெய்யப்பட்டு ரேஷன் கடை மூலம் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய இலவச புடவைகள் ஆந்திராவில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் விற்பனை செய்வதாக ஆதாரத்துடன் கூறியிருந்தார்.
ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் அரசில் ஊழல் இல்லாத துறைகளே இல்லை எனும் அளவுக்குதான் அரசு நடந்து கொண்டு உள்ளது. மக்களுக்கு பயன் தரும் வகையில் கொண்டு வரப்பட்ட இலவச புடவை திட்டம் வெளி மாநிலத்தில் விற்பனை செய்வது என்பது சட்டவிரோத குற்றம். இதற்கு பொறுப்பான அமைச்சர் காந்தி அவர்கள் இதற்கு பதில் சொல்வாரா என்று தெரியவில்லை, அல்லது குடும்ப சுற்றுலாவில் உள்ள கனவுலகில் வாழும் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா என்று தெரியவில்லை. முதலில் இப்படி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய புடவைகள் வெளி சந்தையில் விற்பனை செய்வது அவருக்கு தெரியுமா என்றே தெரியவில்லை. காரணம், திரு ஸ்டாலின் அவர்கள் கனவுலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். மக்களின் குறை தெரியாது, மக்களின் வலி தெரியாது. அப்படி தெரிந்தவராக இருந்தால் மக்களிடம் கிட்னி திருடி உள்ளது தனது கட்சி எம்எல்ஏக்கு சொந்தமான மருத்துவமனை என்று தெரிந்தும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பாரா? அல்லது அந்த மருத்துவமனையை செயல்படதான் அனுமதிப்பாரா? ஸ்டாலின் அவர்களுக்கு எதுவுமே தெரியாததால்தான் அவரது கட்சியினர் ஊழல் செய்து வருகின்றனர். மக்களை பற்றி கவலை இல்லாமல் ஊழலில் மூழ்கி முத்து எடுத்துக் கொண்டு இருக்கிறது திமுக அரசு. திமுக அரசுக்கு பாஜகவை சேர்ந்த திரு அண்ணாமலை அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு செய்து உள்ளார். அவர் கூறியதாவது, திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை குறித்த நேரத்தில் நடத்தாமலும், தேர்வு முடிவுகளை முறையாக வெளியிடாமலும், பல முறைகேடுகளாலும் குளறுபடிகளாலும் தமிழக இளைஞர்களின் அரசு பணி கனவு சிதைந்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. நேற்றைய தினம் இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ஐயா வைகுண்டர் குறித்த கேள்வியின் ஆங்கில மொழிபெயர்ப்பில் முடிசூடும் பெருமாள் என்ற ஐயா வைகுண்டரின் பெயரை the God of hair cutting என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமிழக அரசு பணிக்கான தேர்வில் பல கோடி மக்கள் வணங்கும் ஐயா வைகுண்டரின் மற்றொரு பெயரை இத்தனை கவனக்குறைவாகவும் பொறுப்பின்றியும் மொழிபெயர்த்திருப்பது கடுமையான கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்துள்ளார். நம்முடைய கேள்வி என்னவென்றால், தமிழக அரசின் தேர்வாணையத்தில் உள்ளவர்களுக்கு கருணாநிதி, ஸ்டாலின் தவிர வேறு யாரையும் தெரியாத அல்லது தமிழும் ஆங்கிலமும் தெரியாத நபர்கள்தான் அங்கே இருக்கிறார்களா என்ற சந்தேகமும் நமக்கு எழமால் இல்லை. ஐயா வைகுண்டரை அவமதிக்கும் செயலாகவே இதை நம்மால் பார்க்க முடிகிறது. சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்து பின் பிரதமர் திரு மோடி அவர்கள் பேசுகையில் இந்திய சீன ஒத்துழைப்பு என்பது மனித குலத்திற்கே நன்மை என குறிப்பிட்டு உள்ளார். சிறந்த அண்டை நாடுகளாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டு உள்ளார். இது உண்மையும் கூட. மக்கள் தொகை அடிப்படையில் இந்த இரு நாடுகளும் பெரிய நாடுகள், பெரும் வணிகம் உள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள வரியை இந்தியா எதிர்கொள்ள சீனாவில் இந்தியா பொருளை விற்பனை செய்யும் போது மிக பெரிய சந்தை உருவாகும். இந்தியாவோடு ஒப்பிடுகையில் சீனாவின் தொழில்நுட்ப வளர்ச்சி அபரிமிதமாகவே உள்ளது. இது இந்தியாவிற்கு மேலும் வலிமை சேர்க்கும். பரஸ்பரம் இரு நாடுகளும் உதவி செய்து கொள்ளும் போது இரு நாடுகளும் வளர்ச்சியை நோக்கி நகரும் என்பதே உண்மை. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.